அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் நான்கு, தயரதன் காலம். உலகத்தின் இன்ப வாழ்வுக்காக தூயோனான நீ வனவாசம் செய்ய உடனே புறப்படுவாய் என கைகேயி ராமனிடம் கூறுதல். பாடல் எண் நானூற்றி முப்பத்தி ஆறு. வாய்மை எனும் சூரியனாய் வையம் இன்பம் தினம் சூழ தூய்மை எனும் நேரியனாய் தூயோன் நீ வனம் ஆழ்வாய், போய் உடனே கடமை செய்ய புறப்படுவாய் வனத்திற்கே, ஆய்ந்தாலும் இது நலமே அளிக்கும் உன் மனத்திற்கே. இதுவே அந்த நானூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வாய்மை எனும் சூரியனாய் வையம் இன்பம் தினம் சூழ என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனை வனவாசம் செய்வதற்காக செல்ல உடனே தயாராகுமாறு அவனிடம் சொல்லி வந்த கைகேயியானவள் இன்னும் பலவற்றை பேசினாள். அன்பிற் சிறந்த மகனே ராமனே, இவ்வுலகத்தில் வாழும் உயிர்கள் யாவையும் நாள்தோறும் தவறாமல் தொடர்ந்து இன்பத்தில் நிலைத்திருக்க வைப்பதற்காகவே வாய்மை என்னும் வாயால் பேசும் வார்த்தைகள் வாயிலாய் உள்ளத்தின் தூய்மை என்னும் உண்மையாக நின்று ஒழுகும் சிறந்த பண்பினை கொண்டு உலகத்துக்கு தான் கொடுத்த அந்த வாய்மை என்னும் ஒருபோதும் பொய்த்தே விடாத உண்மையான வாக்குறுதியினால் இன்று வரையிலும் நாள்தோறும் தான் கொடுத்த வாக்குறுதியின்படியே தனது வாய்மை என்னும் ஒளி கொடுக்கும் மாண்பு மாறாமல் செயல்பட்டு வரும் கதிரவனைப் போலவே தூய்மை எனும் நேரியனாய் தூயோன் நீ வனமாழ்வாய், போய் உடனே கடமை செய்ய புறப்படுவாய் வனத்திற்கே என்ற இரண்டாவது மற்றும் மூன்றாவது வரிகளுக்கான விளக்கம். வாய்மை கொண்ட தூய்மை என்னும் சிறந்த பண்பினால் உருவான உள்ளத்தினை கொண்ட நேரியன் என்னும் நேர்மையாளனாகிய நீ உனது தந்தையார் கொடுத்த சத்திய வாக்கின்படியே உனது கடமையை நிறைவேற்ற உடனே விரைந்து செயல்பட்டு வனவாசம் செய்வதற்கு நீ செல்ல வேண்டிய வனமாகிய தண்டக வனத்தினை உடனே விரைவாக சென்று அடைவாய். ஆய்ந்தாலும் இது நலமே அளிக்கும் உன் மனத்திற்கே. எந்த விதத்தில் ஆய்ந்து பார்த்தாலும் ஆராய்ந்து பார்த்தாலும் சத்தியத்தை காப்பதற்காக நீ மேற்கொள்ளும் இப்பணியானது உனது உள்ளத்திற்கு நன்மையையும் இன்பத்தையுமே அள்ளி தருவதாக இருக்கும். அது உலகத்திற்கும் நன்மையே விளைவிக்கும் என்பதை அறிவாயாக என்று கைகேயி ராமனிடம் சொன்னாள். இதுவே இந்த நானூற்றி முப்பத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து உங்களது அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.